அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த மாதம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம், நரசிம்மர் ஜெயந்தி, கூடவே nammalvar அவதார நட்சத்திரம். nammalvar வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரம் அன்றைக்குத்தான் அவதாரம் செய்தார். ஆழ்வார்களில் ஒருவர். நம்மாழ்வாரினுடைய மிகப்பெரிய பங்கு என்ன தெரியுமா? வேதங்கள் 4ன்னு சொல்றோம்ல, அந்த வேதங்களில் இருந்த பொருட்களை எல்லாம் என்னென்ன வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவை அனைத்தையும் நமக்கு தமிழிலே பாடி கொடுத்தார். நம்மாழ்வாரினுடைய பாசுரங்களை எல்லாம் நம்ம படிச்சோன்னா வேதத்தை படித்து முடித்ததற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். திருக்குருகூர் இங்கேதான் அவதாரம் செய்தார். காரியாருக்கும் உடையநங்கைக்கும் மகனாக அவதாரம் செய்தார். அவருக்கு தமிழ்ல வேதங்களை எல்லாம் நமக்காக பாடி கொடுத்தார் இல்லையா, அதனால அவருக்கு பேரே வேதம் தமிழ் செய்த மாறன். அதென்ன மாறன்? மாறுபட்ட குணத்தை உடையவர். அவர் பிறந்தப்ப அழலை. ஒரு குழந்தை அப்படின்னா பிறந்தோன்னா அழணும் இல்லையா, அந்த குழந்தை அழவே இல்லை. அதனால அவருக்கு மாறன். அது மட்டும் இல்லை, சடம்னா காற்று. அந்த காற்று பக்கத்திலே வந்தபோது அந்த காற்றை விரட்டியவர், கோபித்து கொண்டவர். சடம் என்கிற காற்றை கோபித்து கொண்டவர் என்பதால் அவருக்கு பெயர் சடகோபன். அவர் 16 ஆண்டுகள் புளிய மரத்துல ஒரு பொந்து இருந்தது, அதுல தியானம் பண்ணார். 16 வருடங்கள் தியானம் பண்ணார். அந்த தியானம் செய்ய செய்ய அந்த மர பொந்திலிருந்து அந்த தியானத்தின் விளைவாக ஒரு மிகப்பெரிய ஒளி பேரொளியாக கிளம்பியது. அது இந்தியா முழுக்க சென்றது. வடநாட்டுல அயோத்தியில் இருந்த மதுரகவி ஆழ்வார் எங்கே இருந்து இந்த ஒளி வருகிறது என்று தேடிக்கொண்டே வந்து நம்மாழ்வாரை சந்தித்தார். nammalvar தான் நாதமுனிகள் மூலமாக ஆழ்வார்கள் பாடிய அத்துணை பாசுரங்களையும் நமக்கு கொடுத்தவர். நம்ம எல்லாரும் நம்மாழ்வாருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம். nammalvar அவதாரம் செய்த வைகாசி விசாகம் அன்றைக்கு அவரை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் பாடிய பாசுரங்களில் உங்களுக்கு என்னென்ன பாசுரங்கள் தெரியுதோ ஏதாவது ஒரு பாசுரத்தையாவது எடுத்து படிக்கணும். ஏன் அப்படின்னா குருவருள் மூலமாகத்தான் திருவருளை பெற முடியும். நாதமுனிகள் ஆழ்வார்களினுடைய பாசுரங்களை பற்றி கேள்விப்பட்டு அதை தேடி அலைகிறார். அப்போது nammalvar தான் அவர் முன்னால் தோன்றி மற்ற ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள், இப்ப 4000 திவ்ய பிரபந்தம் நம்ம சொல்றோமே, அதை நமக்கு நாதமுனிகள் மூலமாக கொடுத்தவரே nammalvar தான். nammalvar நமக்கு அருளிய அந்த பாசுரங்களை எல்லாம் படிப்பது என்பது நிச்சயமாக அவருடைய அருளை நமக்கு பெற்றுத்தரும். கோவில்களை சடாரி வைக்கிறாங்கல்ல, தலையில சடாரி வைக்கிறாங்க இல்லையா, பெருமாள் கோவில்களுக்கு நீங்க போகும்போது எங்கேயாவது சிவன் கோவில்ல சடாரி வச்சு நீங்க பார்த்துருக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சிவன் கோவிலில் பெருமாள் கோவில்ல வைக்கிற மாதிரியே சடாரி வைப்பாங்க. அது நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில். ஏன் அங்க சடாரி வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த கோவில்ல தான் அப்பர் சுவாமிகளுக்கு சிவபெருமான் திருவடி தீட்சை கொடுத்தார். அதனால அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு பெருமாள் கோவில்ல சடாரி வைக்கிற மாதிரியே வைப்பாங்க. பெருமாள் கோவில்ல சடாரி வைக்கிறாங்க இல்லையா, நம்ம போகும்போது நம்ம தலையில அந்த சடாரி நம்மாழ்வாரினுடைய அம்சம். இறைவனுடைய அருளை, பெருமாளுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடியவராக nammalvar இருக்கிறார். அவர் அவதாரம் செய்த வைகாசி விசாக நாளில் அவரை நினைப்பது, அவரை வழிபாடு செய்வது, வணங்குவது, அவர் நமக்காக பாடி கொடுத்த பாசுரங்களை பாராயணம் செய்வது என்பது நமக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கும். அவர் பாடின பாசுரத்துல ஒரு பாட்டு நான் உங்களுக்கு கமெண்ட்ல கொடுக்குறேன். அதை கண்டிப்பாக வைகாசி விசாகம் அன்றைக்கு நம்மாழ்வாரை வணங்கி பாராயணம் செய்யுங்கள். இதே போல ஒரு பரிகார முறையோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் Sumathi ஸ்ரீ.